ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 62. த்ரிசாம சாமக சாம நிர்வாணம் பேஷஜம் பிஷக் சன்யா கிருச்சம சாந்தோ நிஷ்டா சாந்தி பராயணம். தேவவிரதம் என்ற சாமம் மூன்று விதமாக உள்ளது. அந்த மூன்று சாம வேதத்தாலும் கானம் செய்யப்படுபவர் திருசாமா. தானே சாம வேதத்தை கானமும் செய்பவர் சாமகா. சமாதானத்தையே பெரிதும் விரும்புபவர் சாமா. பேரின்பம் என்ற மோட்சமாகவே இருப்பவர் நிர்வாணம். சர்வ வியாதியும் தீரும்படி தானே மருந்தாக இருப்பவர் பேஷஜம். வைத்தியனாகவும் இருப்பவர் பிஷக். சந்நியாசம் என்ற வழியை காட்டி மோட்சத்திற்கு வழி சொன்னார். சந்நியாசத்தை செய்பவர் பிற்காலத்தில் தானே கிருஷ்ண சைத்தன்யராக அவதாரம் செய்து சந்நியாசத்தை எடுத்துக்கொண்டு மோட்ச பாதையை காட்டியவர் சந்நியாச கிருத். யாரிடமும் எரிச்சல் அடையாமல் கோபமே இல்லாமல் சமநிலையில் இருப்பவர் சமகா. சமநிலையில் இருப்பதாலேயே எப்பொழுதும் சாந்தமாகவே இருக்கிறார் சாந்தோ. பிரளயத்தில் கூட அழியாதவர் நிஷ்டா. இவரே சாந்தி ஸ்வரூபமாக இருக்கிறார் சாந்திகி. உயர்ந்த புகலிடமாக இருப்பவர் பராயணம்.